ஒவ்வொருத்த முகத்தில் இருக்கிற ஏக்கத்தை பார். ஒரு நல்ல தலைவர் வரமாட்டானா, ஒரு நல்ல ஆட்சி அமையாதா, ஒரு நல்ல எதிர்காலம் அமையாதான்னு ஏங்குற ஏக்கத்தை பாரியா. இன்னைக்கு இருக்கிற இளைஞன் எவனை கேட்டாலும் டாக்டர் ஆகணுங்கிறா, இன்ஜினியர் ஆகணுங்கிறா, வக்கீல் ஆகணுங்கிறான். எவனாவது ஒருத்தன் அரசியல்வாதி ஆக இருக்கிறானா?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
நீ ஒரு நாள் PM ஆயிருந்தா நீ நிறைவேற்ற முதல் 3 கோரிக்கைகள் என்ன?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை கவர்மெண்ட் ஜாபாகவே அறிவிப்பேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பே உங்ககிட்ட தான் கொடுக்கணும் முதல்ல. இந்தியாவோட பிரசிடென்ட் யாரு?
டக்குன்னு கேட்டீங்களே.
narendra modi. கோட்டு கூட சட்டை மாதிரி போட்டுன்னு இருப்பாரு. கோவிந்தா.
என்னடா பேரு இது? உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கலாமா வேணாமா யோசிச்சீங்களேடா. ஒரு நாள் PM நீங்க இருந்தீங்கன்னா நீங்க நிறைவேற்றக்கூடிய முதல் 3 கோரிக்கைகள் என்ன?
முதல்ல இந்த நதி இணைப்பை நிறைவுபடுத்தணும்.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ மைக்லேயே பேசுறேன்.
நமக்கு உலகம் ஃபுல்லா சந்தோஷமா சுத்தணும்.
அது ஏன்டா கேக்குற?
நான் ஒரு கேங் ஒன்று பார்த்தேன். அந்த கேங்கு கும்பலாக உட்காந்து தீவிரமாக எதையோ ஒன்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க எதிர்கால இந்தியாவை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கேங்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணி போகிறோம். கமான், வா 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 வா, ஆரஞ்சு சட்டை உட்கார், வா வா. லாங்லேருந்து பார்க்க ஸ்விக்கியில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கிற வா.
ஏய் டக்கால்ட்டியா?
இவ்வளோ நேரம் தீவிரமாக என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு உட்கார்ந்து.
பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே?
டிக்டாக் பத்தின பேசின நீ முதல்ல சொல்லு.
நான் பேசல, அவங்க
இல்ல இப்ப நீ தான் பேசுற. நீ மாறினா மாறி
சொல்லுங்க.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
நீ ஒரு நாள் PM ஆயிருந்தா நீ நிறைவேற்ற முதல் 3 கோரிக்கைகள் என்ன?
டக்குன்னு கேட்டீங்களே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எக்ஸாம் வேணாம்.
எதுக்கு வேணாம்?
இல்ல செம் மட்டும் வச்சுக்கோங்க.
நீ தான் PM ஐடியா, உனக்கு எதுக்கு எக்ஸாம்?
இனிமேல் வர்றவங்களுக்கு.
ஓ, நான் பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாது அதானே?
வெறும் செம் மட்டும். நீங்க PM இருந்தா என்ன பண்ணுவீங்க?
முதல்ல உன்னெல்லாம் இந்த ஊரை விட்டு துரத்த நாடு கடத்திடுவேன் உன்னெல்லாம்.
என்ன தோத்துறீங்க? நான் என்ன பண்ணேன்?
செலவாகுது நான் தரேன். நான் தரேன். எவ்வளவு செலவாகுது?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்றே தவிர கையில இருந்து காசு எடுக்க மாட்டேங்கிறியே.
இப்போ நீ
அது ஏன்டா கேக்குற?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்பெல்லாம் கருப்பு சட்டைனாலே ஒரு புரட்சி தான். அப்படி கருப்பு சட்டை போட்டு காலேஜில் புரட்சி பண்ணுற இந்த பாய்ஸ் கிட்ட தான் நம்ம அந்த கேள்வி கேட்க போகிறோம். ஃபுல்லாக பிளாக்காகவே இருக்காங்க பாருங்களேன். இவனுக்கு ஏதோ புரட்சிக்காக தான் இந்த காலேஜில் வந்திருக்கானுங்க. இவனுக்கு கிட்ட தான் நம்ம கேள்வி கேட்க போகிறோம். கைஸ், உன் பேர் என்னடா?
பேர் சரவணா.
உங்கள் டீமுக்கு எதனா பேர் இருக்கா? எங்களுக்கு பேர் வச்சு என்னது என்னது?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான் என்னங்க?
ஓகே, கொஞ்ச நாள்ல பேன் பண்ணிடுவாங்க. சரி ஓகே. என்னடா பேர் இது? உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கலாமா வேணாமா யோசிச்சிங்களேடா. ஒரு நாள் பிஎம் ஆனா நீ நிறைவேற்ற 3 கோரிக்கைகள் என்ன?
ஃபர்ஸ்ட் வந்து நான் நிறைவேற்றுறது வந்து ஏழைகள் இருக்கவே கூடாதுன்னு பார்ப்பேன்.
ஓகே.
அப்புறம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பே உங்ககிட்ட தான் கொடுக்கணும் முதல்ல.
ஏட்டு அசிங்கப்பட்டமே.
நீ பிஎம் ஆனா நீ நிறைவேற்ற முதல் 3 கோரிக்கைகள் என்ன?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ மைக்லேயே பேசுறேன்.
நமக்கு உலகம் ஃபுல்லா சந்தோஷமா சுத்தணும், மோடியோட அதிகமா சுத்தணும். ஏன்னா இப்போ
இந்தியாவும் மதமாயிடுச்சு இன்னும்.
அப்படி இல்லை, இப்போ இவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க.
அது உன் காசுல இல்ல சுத்தணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இப்போ அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம்.
தமிழ்நாடோட முதல்வர் யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
யா யா.
இப்போ நம்மளுக்கு ஒன்று படித்தா நம்மளுக்கு வந்து நாலேஜ் கெயின் பண்ண தானே படிக்கணும். நாங்கள் வந்து ஒரு வெறும் ஒரு மக்கப் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த எஜுகேஷன் வந்து எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணாலே நம்மளுக்கு வந்து நாடு கொஞ்சம் முன்னேறும்.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்க.
பெண்கள் ஃபெமினிசம் பற்றிலாம் பேசல. பெண்களுக்கு வந்து ரைட்ஸ் வேணும், அதுக்காக ரொம்ப ஈக்குவல் ரைட்ஸ்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நாங்கள் குடிச்சா நீங்கள் குடிப்பீங்க அப்படிலாம் இல்லை. இப்போ நாங்கள் குடிச்சா நீங்கள் குடிப்பீங்க அப்படிலாம் இல்லை.
ஐயோ, எப்படி வளர்த்துருக்காங்க. சொல் சொல் சொல்.
என்னம்மா இவ்வளோ ஓப்பனாக பேசுகிற? It's okay. ரொம்ப மத்தியில் நடக்கிற ஆட்சியை பற்றி தான் பேச வந்திருக்கோம். ஒரு நாள் பிஎம்ஆர் தான் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய 3 கோரிக்கைகள் என்ன அப்படின்ட்டு. அதுக்காக நார்த் இந்தியாவிலேயே ஒருத்தர் வந்திருக்காரு. Hi bro.
Hi.
முஜே தமிழ் இச்சி தமிழ் மாலுமே துஜே?
எனக்கு தமிழ் தெரியும்.
ஒரு மசால் வடை, ஒரு சாயா, சூடான சாயா.
இப்போ நீ ஒரு நாள் பிஎம்ஆ இருந்தனா நீ நிறைவேற்ற 3 ஃபஸ்ட்டு சைன் பண்ணுற 3 அக்ரிமெண்ட் என்ன?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற புவர் எல்லாம் எடுத்துருவேன்.
இந்தியாவில் இருக்க புவர் எல்லாம் காலி பண்ணிடுவேன்.
ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
இது எல்லாருக்கும் எஜுகேஷன்
கிடைக்கும். இது நம்ம வேற மாதிரி பண்ணலாம். நீ வந்து இங்கிலீஷ்ல சொல்லு, நான் இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன்.
சரி, I will clear, I'll give education to all poor people, everyone.
okay. நான் இந்தியாவில் இருக்கிற அனைவருக்கும் இலவச கல்வி தருவேன்.
And I will clear all the poorness in this India.
நான் இந்தியாவில் இருக்கும் ஏழ்மை அனைத்தையும் போக்குவேனாக.
இது எல்லா கரப்ஷனே இது பண்ணிடுவேன், கரப்ஷனே இருக்காது. There won't be any corruption.
இந்தியாவில் இருக்க அனைத்து ஊழல்களையும் எவ்வித ஊழலும் இன்றி இந்தியாவை ஒரு தூய்மையான இந்தியாவாக மாற்றுவேனாக. ஒரு நாள் பிஎம் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க நிறைவேற்றக்கூடிய முதல் 3 கோரிக்கைகள் என்ன?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை கவர்மெண்ட் ஜாபாகவே அறிவிப்பேன். அப்போ தான் நிறைய பேர் வந்து வேலையும் செய்வாங்க. யங்ஸ்டர்ஸுக்கும் ரெண்டாவது பாயிண்டாக சேர்த்து சொல்லுறேன். யங்ஸ்டர்
இப்போதான் கவர்மெண்ட்ல லஞ்சம் வாங்குறாங்க, சோம்பேறிங்களா இருக்காங்க.
நான் இருக்கும்போது அது வராதுண்ணா. ஒரு யங்ஸ்டருக்கு ஃபர்ஸ்ட்டு இது கொடுங்க வழி.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
ஓகே, ரெண்டாவது point.
Bro silent bro. Bro hello, excuse me.
Excuse me.
Excuse me.
Excuse me. Sorry for the disturbance.
இலவச கல்விண்ணா, இந்த ப்ரைவேட்டே கிடையாதுண்ணா, ஃபுல்லாக எல்லாமே மாற்றி
கல்வியை இலவசமாக தந்துருவீங்க எல்லாருக்கும்.
ப்ரைவேட்டே கிடையாது.
அட பண்ணாட, என்ன உங்க அப்பா மூடு சொத்தா நீ பாட்டு கட்டு விக்கிறதுக்கு?
மூணாவது கொஞ்சம் டைம் யோசிச்சு சொல்லலாம்.
என்ன எல்லாரும் கேட்டாலும் 2 பாயிண்ட் தான் சொல்றீங்க, மூணாவது ஏன் சொல்லவே மாட்டீங்க?
கார்பரேட் அக்கௌண்ட்ஸ் வேணவே வேணாம்.
என்னப்பா இது, என்ன படிச்சிருக்கீங்க?
தம்பி சொந்த ஃபீலிங்க போட கடமையில சேர்த்துட்டு இருக்கா. கார்பரேட் அக்கவுண்ட்ஸ் வேண்டாமா அவனுக்கு?
கார்பரேட், ஓ இந்த கார்பரேட்டா?
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
அரசியலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அரசியல் நான் இப்போதான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் ஒன்று சொன்னார் மோடி 5 வருஷத்துக்கு முன்னாடி 15 lakhs தரேன்னு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நீங்க பிரதமரானா நீங்க நிறைவேற்றக்கூடிய 3 கொள்கைகள், ஐ மீன் கோரிக்கைகள் என்ன?
Free education first.
Nice. First point, wait point. 2
பார்ஷாலிட்டியே இருக்கக்கூடாது, பணக்காரன் ஏழை அதெல்லாம் கிடையவே கிடையாது.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஓகே.
அப்புறமா ஃப்ரீ வைஃபை.
ஃப்ரீ வைஃபை எதுக்கு? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. ஃப்ரீ வைஃபை எதுக்கு? நீ ஆப் டவுன்லோட் பண்றதுக்கோ நீ வீடியோஸ் பார்க்கறதுக்கோ ஃப்ரீ வைஃபை.
எப்படி நாடு வல்லரசு ஆகும்?
டேய், ஃப்ரீ வைஃபை குத்தா வல்லரசு ஆயிடுமாடா நாய்.
கோச்சுக்கிறாதீங்க, என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாயி நாயன்ட்டாரு. நீங்க கரெக்டா ரிப்போர்ட்டை பூரா நல்லா குறிச்சுக்கங்க.
இந்தியாவோட பிரசிடென்ட் யாரு? இப்போதைய பிரசிடென்ட்?
narendra modi.
இதையெல்லாம் கேட்க கூடாதுன்னு தான் காது ரெண்டையும் பொத்துறா மாதிரி முண்டாசு கட்டிருக்கியா பாரதியாரு.
நீங்க சொல்லுங்கம்மா, இந்தியாவோட பிரசிடென்ட் யாரு?
நெட்ல போடுறி டக்குன்னு.
விஷம் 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 விஷம்.
இந்தியாவோட கரண்ட் பிரசிடென்ட் யாரு?
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா.
தம்பிக்கு ஒரு கொஸ்டின். தம்பி, இப்ப இருக்கிற கரண்ட் ஜனாதிபதி பேர் என்ன? இந்திய ஜனாதிபதியின் பேர் என்ன? பிரசிடென்ட்.
ஆமா, இவ்வளவு பேசுறீல்ல, உனக்கு அந்த முனியாண்டி தெரியுமா? அப்படி என்னடா அவன் சாதனை பண்ணிட்டான்? அவன் தாண்டா அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான்.
சொல்லுங்க, ஜனாதிபதி பேர் என்ன?
கோட்டு கூட சட்டை மாதிரி போட்டுன்னு இருப்பாரு. வந்துச்சு, அவரே தான் கோவிந்தா.
முதல்ல இந்த நதி இணைப்பை நிறைவுபடுத்தணும்.
எப்படி இணைக்க போறான்? அரசியல்வாதி இல்ல, திடீர்னு போன போட்டு எல்லா நதியும் இந்த பக்கம் திருப்பி விட்டாலும் திருப்பி விட்டுருவான்.
நீ நிறைவேற்றக்கூடிய 3 கோரிக்கைகள் என்ன பிஎம் ஆனா?
மதுவிலக்கை கேன்சல் பண்ணது.
ஆஹா, அச்சரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க,
மறக்காம கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வா மைக்கேல் வந்துட்டு இல்ல, உன்ன மாதிரி ரொம்ப பேர் லட்சியத்தோட அங்க வந்திருக்காங்க தெரியுமில்ல?
இது முடிவில்ல, ஆரம்பம். எதிர்காலம் இளைஞர்கள் கை.